Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் பிறவியலை யாற்றினிற் புகுதாதே அப்படிங்கிற திருப்புகழோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம கண்டினியூவாக பார்க்க போகிற வரி என்ன அப்படின்னா, உறுதி குரு வாக்கியம் அப்படிங்கிற இந்த வரியோட தான் இந்த திருப்புகழ் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ உறுதி குரு வாக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அன்பு நெறிக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய அங்கம் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உறுதி. ஸோ அன்பு இருக்கக்கூடிய இடத்துல உறுதி வந்து மெயினாக இருக்கும். உறுதி இருக்கிற இடத்துல அன்பு வந்து இருக்கும். அது யாராலையும் மாற்ற முடியாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு கொள்கை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கொள்கையை வந்து அவங்க மேற்கொள்கிறாங்க அப்படின்னா அந்த கொள்கையை அவங்க இறுதி வரைக்கும் உறுதியாக கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த உறுதி குரு வாக்கியம் அப்படிங்கிற இந்த வரிக்குண்டான ஷார்ட்டான மீனிங். ஸோ இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்பரடிகள் வந்து பார்த்திங்கன்னா திரு கைலாய மலையை வந்து காணணும் அப்படிங்கிற காதலோட அவர் என்ன பண்ணுறாருன்னா இமவரை வந்து கடந்து போகிறாரு. அப்போ இரவும் பகலும் ஒழியாது அவர் நடந்த அவருடைய கால்கள் வந்து தேய்ந்து போயின. கால்கள் மட்டும் தேய்ந்து போகல, அவருடைய கரங்களால் தாவி செல்ல அந்த கரங்களும் தேய்ந்து போயின. அடுத்தது கரங்களும் தேஞ்சிருச்சு, காலும் தேஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மார்பினால் நீந்தி போகிறாரு. அப்போ தசைகள் வந்து தேய்ந்து எலும்புகள் முறிந்து அதுக்கப்புறம் அவர் புரண்டு சென்ற முயற்சியும் அற்று அவர் வந்து அயற்சியுற்றனர். ஸோ அப்பரடிகள் வந்து திருக்கைலாய மலையில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை தரிசனம் தரிசிக்கணும் அப்படிங்கிற அந்த காதலோட அவரோட உடம்புல இருக்கக்கூடிய தோள்கள், எலும்புகள், மார்பு, கரங்கள், கால்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அயற்சியுற்றும் அவர் சலிப்படையாமல் சிவபெருமானை பார்த்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டுருக்காரு. அப்போ இறைவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு முனிவர் திருவுருவில் தோன்றி, ஐயா கர சரணங்கள் இது எல்லாமே தேய்ந்து அழிய இந்த கொடிய வெப்பமான இந்த கானகத்தில் தனியே நீங்கள் வந்த காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து ஒரு முனிவர் ரூபத்தில் வந்து கேட்குறாரு. அப்போ அப்பரடிகள் சொல்கிறாரு, முனிவரே, கைலையில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பெருமான் விளங்கக்கூடிய அந்த திருக்கோலத்தை கண்டு நான் கும்பிடுறதுக்காக மட்டும்தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ முனிவராக வந்த அந்த முக்கட்பெருமான் என்ன பண்ணுறாருன்னா, அன்பனே, கையிலை மால் வரையை நீங்கள் மண்ணுலகில் இருக்கக்கூடிய மானுடர்களை அடைவதற்கு எளிதோ அப்படி. அதாவது மு சாதாரண மனுஷங்களை வந்து மண்ணுலகத்தில் வாழ்கக்கூடிய மானுடர்கள் வந்து கைலாய மலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்ப்பது வந்து அவ்வளவு எளிதுன்னு நீங்கள் நினச்சிட்டிங்களா? அமரராலையும் அது வந்து அடைய முடியாது. இந்த கொடிய வெயிலில் வீசக்கூடிய இந்த வெய்ய சுரத்தில் நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதற்கு இதற்கு அரசு ஆண்ட உறுதிமொழியை வந்து நம்ம படிக்கணும். அதாவது உடம்பெல்லாம் தேய்ந்தும் எலும்பு முறிந்தும் அவருடைய அன்பு வந்து முறியவில்லை. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது உறுதி குரு மார்க்கம் அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா?
அதாவது உறுதியாக இருக்கணும் ஒரு ஒரு விஷயத்தில். அதாவது அன்பு அப்படின்னு வந்துட்டால் நம்ம அந்த இடத்துல வந்து உறுதி வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நான் சொன்னேன். அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, அன்புக்கும் உறுதிக்கும் என்ன மீனிங் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்களா, இதுதான். ஸோ அந்த உறுதி குருவாக்கியம் அப்படின்னா கடவுளை வந்து பார்த்தே தீரணும் அப்படிங்கிற அந்த உறுதியோட அப்பரடிகள் போகிறாரு. எதனாலனா கடவுள் மீது இருக்கிற அந்த அன்பு, அந்த அன்பு இருக்கிறதுனால தான் அவ்வளோ உறுதியாக வந்து போய் அவர் சிவபெருமான் வந்து பார்த்துட்டாரு. அதனால் அவரோட உடம்பெல்லாம் தேய்ந்து எலும்பெல்லாம் முறிஞ்சு போச்சே தவிர அவரோட அன்பு வந்து முறியவில்லை. உறுதி ஒன்றே அந்த பரம சிவபெருமானை அடைவதற்கு ஒரு சாதனம். அந்த உறுதி வந்து பார்த்திங்கன்னா திருவருளால் மட்டும்தான் கிடைக்கும். திருவருள் அப்படின்னா அந்த கடவுளுடைய கருணையால் மட்டும்தான் கிடைக்கும். அந்த உறுதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூல்கள் வந்து எவ்வளோ கற்றாலும் சரி, அறிவு நமக்கு எவ்வளோ அறிவு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வேறு பல திறமைகள் அதெல்லாம் இருந்தாலுமே நமக்கு அது வாய்க்காது. அதாவது மாதவத்தினால் மட்டும்தான் திருவருள் கிடைக்கும். திருவருளினால் அந்த உறுதியும் அன்பும் உண்டாகும். அதனால் நமக்கு பரகதி வந்து கிடைக்கும். பரகதினா அந்த சிவபெருமான் முருகப்பெருமானுடைய அந்த கருணை, அந்த வேண்டுதல், அவங்களை பார்க்கக்கூடிய அந்த காட்சி வந்து கிடைக்கும். ஸோ திருவருளால் நமக்கு உறுதியும் அன்பும் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உறுதியை தரக்கூடிய குருநாதருடைய உபதேச மொழியை நம்ம இடையறாது சிந்தித்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சிந்திப்பவருக்கு மட்டும்தான் முருகப்பெருமானுடைய திருவருட்காட்சி வந்து உண்டாகும். திருவடி வந்து பார்த்திங்கன்னா பிறவியலை ஆற்றை கடத்து நமக்கு வந்து புனையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிறவியலை ஆற்றை வந்து கடக்க முயலக்கூடிய அன்பர்களுக்கு மாயை நெறியை கடந்து நம்ம உறுதியோட குருமொழியாகிய திருமொழியை வந்து பார்த்திங்கன்னா இடையறாது நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ நமக்கு திருவடி தரிசனம் பெற்று அந்த அந்த புனை கொண்டு நம்ம பிறவி அப்படிங்கிற வெள்ளத்தை கடந்து அந்த முத்தி இன்பத்தை வந்து நம்ம பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த உறுதி குரு மார்க்கம், அந்த உறுதி குரு வாக்கியம், குரு மார்க்கம், குரு வாக்கியம், சரிங்களா? அந்த உறுதி குரு வாக்கியம் அப்படிங்கிற அந்த வரிக்குண்டான அர்த்தம் வந்து இதுதான். ஸோ உறுதியாக நீங்கள் அன்பாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முருகப்பெருமானுடைய அருள் வந்து கட்டாயமாக கிடைக்கும். அப்பரடிகள் வந்து அவருடைய எலும்பு உடம்பு எல்லாம் தேய்ந்து போயும் எவ்வளோ அன்பாக எவ்வளோ உறுதியாக அவர் போய் சிவபெருமானை பார்த்து தரிசித்தார். அதே மாதிரி நீங்களும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போ பார்த்தாலும் முருகப்பெருமானுடைய அந்த குவாட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் குவாட்ஸ் அதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சுட்டே இருக்கணும். திருப்புகழ் மெயினாக படிக்கணும். முருகப்பெருமானை வந்து ஈஸியாக நம்ம சரண் அடையிறதுக்கு அவரோட கருணை வந்து நமக்கு இந்த கலியுகத்திலே நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் நீங்கள் திருப்புகழ் படிக்கணும். இது வந்து நம்ம சும்மா விளையாட்டாக படிக்கக்கூடாது. நம்பிக்கை இருந்தால் மட்டும் இதை நீங்கள் படிப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கலாம். சும்மா விளையாட்டுக்கு படித்து பார்க்கலாம் அப்படி இல்லை, நம்ம கடவுள்கிட்ட விளையாட முடியாது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம வந்துட்டு நம்பிக்கையோடு பண்ணணும். நம்பிக்கை இல்லைன்னா நம்ம அதை டச் பண்ணவே கூடாது. டச் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நம்பிக்கையாக நம்ம கான்ஃபிடென்ட்டாக ஹார்ட் ஒர்க் போட்டு போயிட்டே இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த உறுதி குருவாக்கியம் அப்படிங்கிற இந்த வரியோடு நான் திருப்புகழை ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இதோட கண்டினியூட்டி பார்க்கலாம். எப்போதும் சொல்கிறத வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு திருப்புகழ் படிக்க சொல்லுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வரியோட விளக்கத்தோடு நான் திருப்புகழ் போட்டுட்ருக்கேன். இப்போ வரைக்கும் நான் நிறைய திருப்புகழ் போட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி திருப்புகழ் பக்கம் போட்டிருப்பேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கைக்கு உகந்தது தான். மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற பெல்லை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் போடுற கமெண்ட்ஸும் நான் போடுற நோட்டிஃபிகேஷனும் ரெண்டு பேர்த்துக்குமே ரிசீவ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மீட் பண்ணலாம். Bye bye. Thank you all my subscribers and viewers.